வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக்கு நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா ஆரி ப்ளவுஸ் எப்படி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதா பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன பண்ணணும்னா கை வந்து சென்டர் எலும்பை ரெண்டு ரெண்டுமே வந்து லைனிங் ப்ளவுஸ்லேயும் சரி தான், இல்லை நம்மளுடைய மெயின் பீஸ்லேயும் சரி தான், நடு சென்டரை வந்து நம்ம அர்க்காத் பண்ணி விட்டுட்டு நம்ம பின் பண்ணி நவராத அளவுக்கு பின் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒன் சைடு மாரி இருக்குது பார்த்தீங்களா, அதை மாற்றிக்கணும். ஃபஸ்ட்டு மாற்றிக்கிட்டு நம்ம இப்படி தச்சு எடுத்துட்டோம். பா பாருங்கள், கரெக்டாக வந்து நமக்கு அந்த என்ன சொல்கிற சங்கிலி தையல் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சங்கிலி தையல் போடுற அளவுக்கு தான் நமக்கு வந்து அதிலே தான் தைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஆரி ஒர்க்கு நம்ம வந்து கரெக்டாக ஃபினிஷிங் வந்து கரெக்டாக உட்காரும். அதுபோல் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். பாருங்கள், நான் தைச்சிட்டு மேலே படிமான தையல் போட்டுட்டு மேலே அப்படியே சுற்றி நான் இப்போ ஜாயின் பண்ணி வந்துடுறேன். எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் முடிஞ்சது கை. இப்போ இன்னொரு கை அதே போல் நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம வச்சு நான் நான் வச்சு உங்ககிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டமான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது கரெக்டாக நீங்கள் வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக மார்க்கிங் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக நமக்கு கைக்கு வருதான்னு பார்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் சென்டர் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன்னா இப்போது நான் ஆல்ரெடி லைனிங் ப்ளவுஸில் நான் த வெட்டும் போதே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம உள்ளே வச்சு அடித்து திருப்பறதுக்கு நம்ம துணி விட்டோமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம பின் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். பின் பண்ணி வச்சுட்டு அப்படியே தைச்சிக்கிட்டு வர வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு தான். ஆனால் நான் ஏன் இந்த சைடில் தைக்கிறேன்னா எனக்கிட்ட இந்த சைடு மாரி தான் இருக்குது, ஒரு இன்னொரு சைடு மாரி வந்து உடஞ்சிடுச்சு. அதனால தான் சரி இந்த சைடு மாரி மட்டும் வச்சு நான் இப்போ ஸ்டிச் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு எதுவுமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் போயின்னு இருக்கேன். என்னென்னா இது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், இது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வருது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அவ்வளோதான், கை முடிச்சிட்டோம் பாருங்கள். இதையும் அதே போல் நம்ம ஏற்கனவே செக் பண்ணி பார்த்தோம்ல, அது போல் நம்ம வச்சு செக் பண்ணி பார்க்கணும். நமக்கு எதனா அப் அண்ட் டவுன் வருதா, அதில் நம்ம என்ன கட் பண்ண வேண்டியது இருக்கான்னு அதையும் பார்த்துட்டு நம்ம அர்க்காத் பண்ண இடம் சேமாக இருக்கா, எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுட்டு நேராக ஆக்கி வச்சிட வேண்டியது தான். முடிஞ்சிடும், அவ்வளோதான். கை பீஸு முடிஞ்சுது, ரெண்டு கை பீஸும் ஓகேவாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பேக் பீஸ் நம்ம தைக்க போகிறோம். பாருங்கள், இதுக்கு இதுக்குமே வந்து கரெக்டாக நீங்கள் நம்ம அந்த ஷோல்டராண்ட நம்ம அளவு எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கேற்ற மாதிரி மேலே வந்து நம்ம ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், ஷோல்ட்ரு பிடிச்சி தைப்போம் இல்லையா, அதில் வந்து நம்ம கரெக்டாக வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே தான் வைக்கணும். மேலே வச்சு தான் நீங்கள் பின்னு குத்தி வைக்கணும். அதே போல் இந்த சென்டரும் அந்த சென்டரும் ஒன்றா இருக்கிற மாதிரியும் வச்சு பின் குத்திடுங்க சென்டரில். அப்போ நம்ம அப்படியே தைச்சிக்கிட்டு வரணும். நம்ம நான் வந்து எனக்கு ஏற்கனவே தைக்க வந்து பழக்கன்றதுனால நான் சென்ட்ரு மட்டும் நவராமல் இருக்கிற மாதிரி வச்சுட்டான்னு பின் பண்ணிட்டேன். மீதி எல்லாமே நான் தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நான் தைக்கிறேன். கரெக்டாக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, முன்னெல்லாம் எனக்கு ஆரி ப்ளவுஸ் தைக்கணுன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா மேட்சிங்காகவே இருக்காது. அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. இப்போ இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு எப்பயுமே ஒரு இந்த மாதிரி ஆரி ப்ளவுஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒட்டை பிடிச்சி கட் பண்ணாதீங்க. ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு கட் பண்ணிட்டு அந்த ரவுண்டு வளையிற இடத்துல நம்ம அர்க்காத் பண்ணி விட்டுட வேண்டியது தான். அர்க்காத் பண்ணி விட்டுட்டு படிமான தையலை போட்டு எடுத்துருவோம். நம்ம லைனிங் பீஸை மட்டும் எடுத்து படிமான தையலை போட்டு எடுத்துருங்க. படிமான தையலை போட்டு எடுத்துகிட்டு நான் நெக்குக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இது வந்து நமக்கு நல்லா ஃபிட்டிங்காக உட்காரணும், லைனிங் பீஸ் இந்தாண்ட திரும்பாமல் இருக்கணுன்றதுக்காசம் நான் வந்து ப்ளூ போட்டு நான் ஒட்டிடுவேன். நான் வந்து இப்போது ஒரு கொஞ்ச நாளாக தான் அது போல் வந்து ரெடி பண்ணுறேன். நல்லா இருக்குது, அது போல் பண்ணுறது நல்லா இருக்குது. நமக்கு வந்து அந்த த்ரெட் போட்டு அவங்க பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த த்ரெட்டுமே வந்து நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டாலும் அது வந்து வெளியே வராது. அதனால தான் நம்ம ப்ளூ போட்டு நம்ம ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாயிருக்கும் ப்ளவுஸு. அதனால் நீங்கள் இது போலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ தான் சமீபத்தில் தான் இது போல் ப்ளூ போட்டு தைக்க ஆரம்பித்தேன். முன்னெல்லாம் வந்து அப்படியே தைச்சிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, லைனிங் பீஸ் இந்தாண்ட வராமல் இருக்கிறதுக்கு எடத்தையல் போட்டு அந்த க கழுத்து கழுத்து எண்டில் மட்டும் எடத்தையல் போடுவேன், லைனிங் இந்தாண்ட வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், எடத்தையல் போடுறதுக்கு நம்ம கம்மு போட்டு நம்ம கரெக்டாக வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா அது வெளியில் இந்தாண்ட பக்கம் வராது இல்லையா. அது போல் தான் நான் இப்போலாம் வந்து பண்ணுறது. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை, நல்லா தான் இருக்குது. இது போல் நீங்களும் தைச்சி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே அழகாக ஒட்டி விட்டுட்டு நம்ம இப்போ சுற்றிலுமே லைனிங் பீஸையும் ஃப்ர ஃப்ரண்ட்டு அதாவது ஒரிஜினல் பீஸுமே வச்சு நம்ம தச்சு எடுத்துக்க வேண்டியது தான். கரெக்டாக வச்சு எப்பயுமே லைனிங் பீஸை இது போல் நீங்கள் தைக்கும்போது என்ன பண்ணணும், லைனிங்கும் ஒரிஜினல் பீஸையும் நம்ம வச்சு தைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா நீட்டு தையலாக வச்சு நம்ம அழகாக தைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். அதனால தான் வந்து நீட்டு தையல் வைக்க சொல்கிறேன். எப்பயுமே லைனிங் ப்ளவுஸு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் நீட்டு தையல் வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நமக்கு வேலையை ரொம்ப ஈஸியாக வந்து முடிக்க பார்க்கும். நீங்கள் நம்ம எப்பயும் நார்மலாக தைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தையல் தையலுடைய அளவை வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து டைமிங் வந்து கொஞ்சம் எக்ஸஸ் ஆகும். இதே வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நீட்டு தையலாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டைமிங் வந்து ரொம்ப ஈஸியாகவே முடியும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அழகாக உட்காந்துருச்சு பாருங்கள் நெக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, வேறு லெவலில் வந்திருக்கு. இப்போ நம்ம இடுப்பை வந்து மடித்து தைச்சி எடுத்துக்கலாம். அதாவது அளவு ப்ளவுஸ்லேருந்து நமக்கு எவ்வளோ அளவுக்கு இடுப்பு இறக்கம் இருக்குதோ அந்த அளவு வச்சு மார்க்கிங் பண்ணிவிட்டு மடித்து தைச்சி எடுத்துகிட்டு ரெண்டு டாட்ஸ் பேக்கில் வந்து ரெண்டு டாட்ஸ் பிடிச்சிட்டோம் அப்படின்னா பேக் பீஸ் வேலையுமே முடிஞ்சுது இல்லையா.
அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் பீஸ் தான் இருக்குது. நான் எப்பயுமே வந்து பேக் பீஸு, ஃப்ரண்ட் பீஸ் அது ஒன் சைடு, ஷோல்ட்ரு இணைப்பேன், கை ஏற்றுவேன். இதை மட்டுமே நான் இந்த ஒரு மெரியில் வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு மெரியை மாற்றிட்டு தைப்பேன். ஆனால் இதில் என்ன எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இது ஒரு டாஸ்க்காகவே நான் அந்த ப்ளவுஸில் நான் பண்ணியிருந்தேன். என்னென்னா கரெக்டாக இருந்துச்சு அவங்களுக்கு வந்து அந்த கையோடைய அந்த கேர்வ் வளைவு, அந்த கை ஜாயின் பண்ணுற இடம்லாம் வந்து அந்த அந்த ஓரத்துலேயே வந்திருந்ததுனால வந்து இது ஃபுல்லாக ஃபுல் ப்ளவுஸுமே நான் வந்து ஒரே மாரிலே போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே நான் அப்படி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பாருங்கள், நான் மெரி மாற்றவே இல்லை. ஃபுல் ப்ளவுஸுமே நான் ஒரு மெரியிலே தான் போட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதில் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் கொஞ்சம் இறக்கமாக இருந்தது. நமக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். எக்ஸஸாக வேண்டாம், இறக்கமாகிட போகுது அப்படின்ட்டு அவங்களுடைய அளவு ப்ளவுஸில் என்ன ஃப்ரண்ட் இறக்கம் இருந்துச்சோ அதை மட்டும் நான் வச்சுக்கிட்டேன். பேக்கில் வந்து இறக்கம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து அது மாதிரி இறக்கமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அதனால் ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்மளுடைய அளவு என்னவோ அந்த அளவுக்கு நான் மார்க்கிங் பண்ணி வெட்டி தைச்சிட்டேன். அவ்வளோதான். நம்ம டாட்ஸ் பிடிச்சிட்டு இப்போ மூணு டாட்ஸுமே பிடிச்சி எடுத்துகிட்டு அப்போது நம்ம க பட்டி பீஸு அந்த இதெல்லாம் ஏற்றி நம்ம எப்பயும் தைக்கிற போல் நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இதில் ஒரே ஒரு மிஸ்டேக்கு மிஸ்டேக் இல்லை, ஒரே ஒரு எனக்கு ஒரு ரொம்ப இந்த ப்ளவுஸ் முடிக்கிற வரைக்கும் எப்போ முடியும் எப்போ முடியும்னு கே பார்க்குற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, நான் ஒரு மெரியில் போட்டு தைக்கிறேன் பார்த்தீங்களா, இதுதான். என்னென்னா இதில் வந்து நான் கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இதில் வந்து அது எல்லாத்தையுமே நமக்கு ஆரி ஒர்க்கு அந்த வெயிட் இருக்கிறதுனால நெக்கு வந்து நல்லா ஃபினிஷிங்காக உக்காந்துரும். இதில் வந்து நமக்கு வெறும் வெறும் ப்ளவுஸ் மட்டும்தான் நான் திருப்பி போட்டு தைக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டுக்கோசம் லைனிங் பீஸே நான் உள்ளே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங்கும் நல்லா அழகாக வந்துருந்தது. இது போல் நீங்கள் எத்தனை பேர் தைச்சிருக்கீங்க, இது போல் எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். நம்ம அந்த பீஸ் எப்படி தைச்சோமோ அதே போல் இந்த பீஸுமே நம்ம சுற்றி தைச்சி நம்ம டாட்ஸ் பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம பட்டி ஏற்றுறதையும் பார்க்கலாம். ரொம்ப நான் தைக்கும்போது ரொம்ப ஆசையாக எப்போ முடிப்போம் அப்படின்லாம் இருந்துச்சு. நான் எனக்கு என்னென்னா ஃபுல் ப்ளவுஸுமே நான் என்னுடைய நான் எப்பயுமே ஆரி ப்ளவுஸில் வந்து ஃபுல் ப்ளவுஸுமே நான் அந்த மாதிரி தைச்சது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஃபுல் ப்ளவுஸுமே தைக்கிறேன். ஆனால் நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பாதி ப்ளவுஸ் தான் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறது மட்டும்தான் வந்து நான் ஒரு மெரியில் இது பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் நார்மல் மெரியில் தான் எப்பயுமே தைப்பேன். அதனால தான் எனக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரியே இருந்துச்சு, எப்படா முடியுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் வந்து வேறு லெவலில் வந்துருந்தது, செம்மையாக இருந்துச்சு. கஸ்டமரும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. நம்ம எப்பயுமே ஒரு வேலை செய்கிறோன்னும் போது அந்த வேலையை வந்து பிடிச்சி போய் கஸ்டமர் வந்து நல்லா இருக்குன்னு மெனக்கிட்டு ஃபோன் போட்டு மெனக்கிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதை கேட்கும்போது நம்ம நம்ம கஷ்டப்பட்டு தைச்சதுக்கான அந்த இதுவே எல்லாமே போயிடும். அந்த நம்ம அதுக்கு தானே கஷ்டப்படுறோம், நமக்கு நல்ல பேர் வரணும், நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் கஷ்டப்படுறோம். அது நல்லா இருக்குன்னு கேட்கும்போது நமக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ இன்னும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் வந்து கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரியே செய்யணும் அப்படின்னு தான் நமக்கு இருக்க இருக்க நம்ம நம்ம அந்த பேர் ஒரு வாட்டி நம்ம வாங்கிட்டோம், அது நமக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னாலுமே நீங்கள் அடிக்கடிக்கு உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பேர் வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதையும் நம்ம இதில் பார்க்கணும் இல்லையா? இதில் வந்து ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ரவுண்டு வந்து ஆரி ப்ளவுஸு அங்கே இருக்கும் இல்லையா, அந்த கழுத்து நெக்கு கீழே இறக்கம். அதனால் அங்கே வந்து நம்மளால் மிஷினில் ஸ்டிச் பண்ண முடியாது, கையால் தான் அந்த இடத்துல எம்மிங் பண்ணிக்கணும். அதனால் அந்த இடத்தோட ஸ்டாப் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்னொரு பட்டி பீஸுமே ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு அதேமாரி காஜா பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஆரி ப்ளவுஸ்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை சிஸ்டர், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து நமக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மணிலாம் என்ன பண்ணுறது தெரியலையே, மணிலாம் நமக்கு தைக்க தெரியலையேன்னு. ஆரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட் டைம் தைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தைக்க தைக்க ரொம்ப ஈஸியாகிடும். அதே போல் இது போல் மெரி மாற்றி வச்சு நீங்கள் தைக்கிறீங்கன்னும் போது நீங்கள் நார்மலாக எப்படி தைக்கிறீங்களோ அதே போல் தான் வரும். இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது நம்ம பார்த்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா வந்து நிறைய பேரை நான் பார்க்குறேன், ஆரி ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறாங்க, நார்மலாக எப்படி ஸ்டிச் பண்ணணுமோ அப்படி தான் ஸ்டிச் பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இதில் ஷோல்ட்ரு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது இந்த நமக்கு ஃப்ரண்ட்டோடைய ஆரி ஆரி ப்ளவுஸும் பேக்கோடைய ஆரி ப்ளவுஸும் அந்த நெக் டிசைனும் சேமாக வந்து உட்காரணும். அந்த கேப்பில் வந்து துணி வந்து தெரியக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதில். இது இப்போ வந்து இப்படி நம்ம வந்து இப்போ தைக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு வந்து அப்படியே தைச்சிட்றோம் இல்லையா, அதை வந்து நான் இப்போ இந்த மாதிரி பிசுறு இருக்கும்ல, அந்த பிசுறை வந்து அப்படியே விட மாட்டேன். அது வந்து பிசுறை வந்து ரொம்ப மடித்து வச்சு அப்படியே தச்சிக்கின்னு வந்துடுவேன். அதில் வந்து நம்ம ஓவர்லாக்கும் போட முடியாது, அது ஒவ்வொன்று கேப்பு தானே இருக்குது, ஓவர்லாக் உள்ளார போகாது. அதனால் ஒரு மெரியிலே வச்சு நான் அப்படி சின்னதாக அப்படி மெலிசாக வச்சு மடித்து தச்சிருவேன், அந்த பிசுறு வெளியே தெரியாத அளவுக்கு. நான் தைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பக்கத்தில் அப்படியே நமக்கு இந்த டிசைன்ஸும் பேக் டிசைனும் ஃப்ரண்ட் டிசைனும் ஒன்றா இருக்கும். ஆரி ஒர்க்கில் நம்ம வந்து மெயினாக வந்து இதில் நம்ம அதை பார்க்க வேண்டியதுன்னு பார்க்க போனால் இந்த ஒரு விஷயந்தான். பாருங்கள், நான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா. நமக்கு எப்பயுமே நீங்கள் ஃப்ரண்ட் பீஸும் நம்மளுடைய பேக் பீஸுமே வந்து சேமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த அதில் அந்த அதில் வந்து ஜாயின் பண்ணதே தெரியாத மாதிரி அது அது செ நீட்டுக்குமே நமக்கு போட்ட மாதிரி தெரியும் பார்க்கும்போது, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது போல் நீங்கள் எத்தனை பேர் தைச்சிருக்கீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் பார்க்குறேன் போட்டுட்ருக்காங்க பார்த்தீங்களா, வேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் பார்க்குறேன் நிறைய பேர் வந்து நான் சொன்னதில் ப முக்கால்வாசி பேர் அப்படியே தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கும்போது வந்து கேப்பு விட்டு நல்லாவே இல்லை பார்க்குறதுக்கு. இப்படி இருக்கும்போது தான் நல்லா ஃபினிஷிங்காக செம்மையாக இருக்கும். நானுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் தைச்சிருந்தேன். தைச்சா போதுன்ற மாதிரி இருக்கும் போல இருக்குது அப்படி தான் நான் நினச்சேன். அப்புறம் அப்புறம் தான் வந்து இது இப்படி மாற்றிக்கணும், இது இப்படி மாற்றிக்கணும் நானாக நானாக யோசித்து நானாக இது பண்ணி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டேன். ஏன்னா பார்க்கும்போது அது நல்லா இல்லை இல்லையா? இன்னும் சொல்ல போனால் நான் எனக்கு ஒரு ஆரி ஒர்க்கு போட்டு நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். என் இதுவுமே நான் அப்படி தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, கை பீஸை தனியாக எடுத்துகிட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் கையை ஏற்றி அந்த ப்ளவுஸ் அப்புறம் நான் சரி பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு தான் அது நல்லா இருந்துச்சு. அந்த ஷோல்டரில் வந்து அந்த கேப் இருந்தது, பார்க்க நல்லாவே இல்லை. இப்போ நான் சரி பண்ணதுக்கப்புறம் தான் அது நல்லா இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஏன் நான் வந்து உங்ககிட்ட ஒரு மெரியில் தைக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, பாருங்கள், நம்ம இந்த கை ஏற்றுறோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம கை ஏற்றுற இடத்துல ரொம்பவும் சுகுராக நமக்கு வந்து அதில் இருந்துச்சு. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஒரு மெரியில் போட்டு தைச்சாதான் நமக்கு சரியாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு மெரியிலே இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக முடிக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஓவர்லாக்கு போட்டு எடுத்துக்கிட்டு கைக்கு வந்து அந்த சுத்தளவு வந்து நீ லென்த்தோடைய சுத்தளவு வந்து பத்து இன்ச்சு வந்தது. அப்போ அஞ்சு இன்ச்சு மார்க்கிங் பண்ணி நம்ம அப்படியே தச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், அந்த இடமே கையை வச்சு கையை வச்சு தைக்கிறேன். ஏன்னா அந்த நெ கையோடைய டிசைன்ஸ் வந்து சுகுராக இருக்குது. அப்போது நம்ம வந்து அந்த ஒரு மெரியில் தான் நம்ம தைக்க முடியும். ரெண்டு மாதிரி போட்டோன்னா அந்த பீட்ஸ் எல்லாம் வந்து உடைய ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஒரு மெரியில் தான் ஃபுல்லாகவே இதில் நான் ஃபினிஷ் பண்ணி ஆகணும். அதனால தான் நான் இந்த இந்த ப்ளவுஸை ஃபுல்லாகவே ஒரே மெரியிலே தைச்சிருந்தேன். நான் வந்து ஆரி ப்ளவுஸ்க்கு வந்து முந்நூறுரூவா தான் வந்து தையக்கூலி வாங்குகிறேன். ஆனால் நிறைய இடத்துல நானும் பார்க்குறேன் ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படி வாங்குறாங்க. ஏன்னா இதுக்கு வேலை அவ்வளோ ஆகும் இல்லையா? ஆனால் என்னுடைய கஸ்டமர் இதுவே அதிகன்ற மாதிரி என்னை கேட்குறாங்க. என்ன சிஸ்டர் இவ்வளோ காசு வாங்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ மெனக்கெட்டு நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அது ஆரி ப்ளவுஸ் போட்டால் மட்டும் போதாது, அதை நம்ம எவ்வளோ கரெக்டாக உங்களுக்கு போடுறதுக்கு நல்ல நல்லபடியாக நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோன்றது இருக்குது. அதில் ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு சில பேர் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவுட்புட் வந்து செம்மையாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு பாருங்கள். அந்த கை ஓரத்தெல்லாம் பாருங்கள், கரெக்டாக சுகுராக வந்திருந்தது. அதனால தான் அந்த ஒரு மெரியிலே நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.